நைனா தான் போயிடுச்சு. வெளில போய் தேங்காய் எத்தனை ஓடு. வெளில இருக்கிறது எத்தனை.
என்ன தேங்காய்?
நம்ம நேற்று உடச்சுமே அது. என்னடா இது? ஸ்க்ரீனை தூக்கி மேலே போட்டுப்பாங்க இடியே. யார் இது ஃபர்ஸ்ட் லைக்? சுதர்ஷன் வாங்க, welcome. நேற்று உடச்சமே தேங்காய், அதை எடுத்துன்னு வா. எப்படி இருக்கீங்க சுதர்ஷன்? நல்லா இருக்கீங்களா? ஹாய்க்கா, வாங்க வாங்க. ரொம்ப நாள் ஆகுது லைவ் வர மாட்டீங்க. இன்ஸ்டாலாம் ஆக்டிவாக இருக்கீங்க, இதில் வர்றதில்ல. பிஸி மேனா, ஒர்க்கா? ஆ, first like. Ah, okay, thank you, thank you Sudarshan. இப்போ தான் இன்ஸ்டாவில் வீடியோ போட்டு வந்தேன். மார்னிங் இது லைவ் போட்டேன்னா அப்டேட் கொடுன்னு ஹஸ்பண்ட் சொன்னாங்க. அப்டேட் கொடுத்தா என்ன ஆச்சு, லைவ் கட் ஆகிடுச்சு. அதனால் சரி லைவ் இப்போ போட்டுடலான்னு வந்தேன். ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க பேசலாம். ஒர்க்கு தானா? பிஸியா? ஓகே ஓகே, ஒர்க்கை பாருங்கள். லைவ்ல அப்புறம் தான். யார் அது செகண்ட் லைக்? கேமரா ஆங்கிள் கொடூரமாக இருக்கா? ஓகே. அவர் சைஸ் ஸ்பூன் எடுத்துட்டு வந்து அந்த தேங்காய் எடுக்கிறார். இப்போ அப்படி இருக்கா? சாப்பிட்டாச்சா சந்தோஷம்? என்ன சாப்பிட்டீங்க? எனிவே உண்மை சொல்கிறீங்களே, அதுவே எனக்கு போதும். இப்போ சும்மா சொன்னேன், ஜஸ்ட் ஃபார். இல்லை, பொய் சொல்கிறவங்களோட உண்மை சொல்கிறவங்க தான் கரெக்டு தெரியுமா? பொய் சொல்லி அழகாக இருக்கா அப்படி இப்படின்ற அவங்கள நம்பக்கூடாது. உண்மையை சொல்கிறவங்கள நம்பல, பொய் சொல்ல நம்பக்கூடாது. ஹாய் பாண்டிச்சேதா பாருங்க, வந்துட்டாங்க பாருங்க பேரழகி. ஏன் லைவ் முடிச்சுட்டு பாதி கூட போயிட்டீங்க? அது நான் லைவ் முடிக்கல, அப்டேட் கொடுத்தேன்னா, அப்டேட் கொடுக்கும்போது என்ன ஆச்சுன்னா லைவ் முடிஞ்சிச்சு. நான் என்ன பண்ணுறது? அதனால நானும் போயிட்டேன். என் பையனும் லைவ் போட விடவே இல்லை. சரி, என்ன பண்ணுறது சொல்லிட்டு விட்டேன். ஸோ அந்த ஹாஃப் அன் ஹவர் இதில் அப்படியே ஃபினிஷ் பண்ணலாம் சொல்லிட்டு லைவ் வந்துட்டேன்.
ஒர்க்கில் ஈஸியாக இருக்கா? அதான் டவர் கிடைக்கலை. ஓ. அண்ட் சுதர்ஷன், ஒர்க்கில் எப்படி போயிட்டுருக்கு? நல்லா இருக்கா இல்லை போரிங்காக இருக்கா? போர் அடித்தா என்ன, நல்லா இருந்தா என்ன, நம்ம வேலை செஞ்சு தான் ஆகணும். கல்யாணம் பண்ணி ஆகணும் இல்லை? ஒரு ஜாப்ல இருந்தால் தான் பொண்ணு தருவாங்க, எல்லாம் தரமாட்டாங்க பொண்ணு. ஹாய், ஹலோ, வணக்கம். மோரி வீட்டில் என்ன சாப்பாடு? அதான் சொன்னேன், தயிர் சாதம்னு சொன்னேன் காலையிலே, தெரியலையா? ஹாய், ஹலோ, வணக்கம். ஸோ லைவ்ல இருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆமாக்கா, உண்மையிலே யாருக்கும் பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது இப்போது. எஸ், எல்லாருமே எதிர்பார்க்குறது என்ன, வீடு இருக்கா, ஜாப் இருக்கா அப்படின்னு தான் பார்க்குறாங்க. யாருமே கேரக்டர் வைஸ் பார்க்க மாட்றாங்க. பொண்ணுங்களுமே அப்படி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறது? ஸோ ஜென்ரேஷன் அப்படி போயிட்டுருக்குல்ல. அண்ட் நிறைய பேர் பாதியிலே உஷார் பண்ணிட்டு போயிடுறாங்க வேற, <laughs> லவ்னு சொல்லிட்டு. ஸோ அதுலேயே பாதி போயிடுது. அண்ட் பாதி இருக்குது. அந்த பாதியில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஐயோ வீடு இல்லை, மாப்பிள்ளை நல்லா இல்லை, சொட்டை அப்படி இப்படி. ஆனால் அந்த மாப்பிள்ளை செட்டில் ஆகிறதுக்காக வேலையில் போய் கஷ்டப்பட்டு எப்படியாவது வீடு கட்டிடணும், செட்டில் ஆகணும் அப்படின்னு இருப்பாங்க. அதுக்குள்ளேயே அவங்களுக்கு ஏஜ் போயிடுதா? ஏஜ் போனோடனே மாப்பிள்ளை பார்க்க போனால், இப்போ சொட்டையாக இருக்க, வயசாயிடுச்சு, 34 32 ஆயிடுச்சு, வேணாம் அப்படின்றது. அப்புறம் என்னதான் பண்ணுறது இந்த ஆம்பளைங்களாம்? கல்யாணமாவது இப்படி இருக்கிறதா? ஆமாம் அக்கா, உண்மைதான் அக்கா. இப்போ எல்லாம் பணம் இருந்தால்தான், பணம் பணம், எஸ், பணம் இருந்தால் தான் மதிப்பாங்க, எல்லாம் மதிக்க மாட்டாங்க. நீங்கள் லவ் மேரேஜ் அக்கா? No, arrange marriage. நம்ம மூஞ்சிக்கெலாம் லவ் மேரேஜுக்கு என்னமோ அதே சாப்பாடு செய்ய மாட்டீங்க. மார்னிங்கே முடிச்சிருவோம் ப்ரோ. நாங்கள் இருக்கிறது ரெண்டு பேர். அதில் வேற நான் காலையில் ஒரு சாப்பாடு, மதியம் ஒரு சாப்பாடு செஞ்சேன்னா நான் என்ன பண்ணுறது? அண்ட் காலையிலே ஹஸ்பண்டுக்கு சாப்பாடு, பாப்பாக்கும் லஞ்சு, ஹஸ்பண்டுக்கு லஞ்சு, ரெண்டு பேருக்குமே அப்போ செய்யணும்ல. அப்போ காலையில் செஞ்சு முடிச்சிருவேன். காலையிலே செஞ்சு அவங்க வெளியில் போனதுக்கப்புறம் நான் ஃப்ரீயே கிடையாது. 10:30 வரைக்குமே எனக்கு ஒர்க் இருக்கும். ஃபுல் வீடு ஃபுல்லாக பெருக்கிட்டு, அப்புறம் பாத்திரம் விளக்கிட்டு, துணி துவைச்சிட்டு, நான் குளிச்சுட்டு வந்து நான் சாப்பிடவே 10:30 11 ஓ கிளாக் அந்த மாதிரி ஆகிடும். ஒரு ஒரு நாள் சாப்பிடவும் மாட்டேன், டைம் ஆச்சு விட்டுருவேன். என்ன ஒர்க் பண்ணுறாரு வீட்டுக்கார்? கடை வச்சுருக்காங்க, பேட்டரி ஷாப். அப்டேட் கொடுத்துமே எங்கே வியூ போக மாட்டுதே.
கால் வலிக்கு. ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க பேசலாம். அண்ட் லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. First live, first time Vicky வாங்க. ரொம்ப நாள் ஆகுது லைவ் வந்து. ஏன் லைவ் வர்றதில்ல? மாரி ப்ரோ, நான் ஷார்ட்ஸ் இப்போ தான் போடுறேன். பாண்டி எங்கே செய்வது? பாண்டியன் எங்கே செய்வது? பாண்டியன் எங்கே செய்வதா? சாப்பாடு தயிர், தயிர், கர்ட் ரைஸு. அக்கா, உங்களுக்கு சொந்த ஊர் பாண்டிச்சேரி? எஸ், பாண்டிச்சேரி தான். வேலை கொஞ்சம் அதிகம். ஓகே, ஓகே விக்கி. எப்படி போயிட்டுருக்கு ஒர்க்லாம்? அண்ட் சாப்பிட்டாச்சுங்களா? என்ன சாப்பிட்டீங்க? டேய், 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 don't close. இங்கே எடுத்துட்டு வா. ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு. வரதராஜ் லவ் வாங்க. வரதராஜ் welcome. ரொம்ப நாள் ஆகுது நீங்கள் லைவ் வந்து. லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி. ஓட்டிகிட்டு இருக்கு, ஓடிட்டு இருக்கா? Okay, okay. எந்த வேலையாக இருந்தாலும் செஞ்சு தானே ஆகணும். அப்புறம் என்ன பண்ணுறது? ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் பேசல லைவ்ல இருக்கு, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ லைவ்ல எல்லாம் இருக்கீங்க, யாரும் ஏன் கமெண்ட் பண்ண மாட்டீங்க? அரவிந்த் குமார், hi, welcome. Cut. Welcome to our live Vicky.
சொல்லுற விக்கி சொல்லுற.
விக்கி தான் சொல்கிறேன். இந்த
நீ விக்கியா?
உன் பேர் என்ன? உன் பேர்? ஏய், உன் பேர் சொல்லு. Okay, bye bye. Okay, okay. உன் பேர் என்ன?
விக்கி.
ஏய், விக்கி. நான் அவன் விக்கி விக்கிங்க சொல்கிறேன். அவன் பேர் என்ன கேட்டால் விக்கின்றான். மிஸ்ஸு உன் ஸ்கூலில் வாட்ச் நேம் கேட்டால் என்ன சொல்வேன்? என்னடா சொல்வ? ஆ, எப்படி சொல்லுவாங்க உன்னை? இப்படி சொல்லுவாங்க. ஓகே, உன் நேம் என்ன கூப்பிடுவாங்க? ABCD 1 சொல்லுவாங்களா? 1 2 3 சொல்லு. படி. நல்லா படிப்பானா? ஓகே, ஓகே, நல்லா படி. ஆ, அக்கா ஸ்கூல் நல்லா படிப்பியா? Good, good, super, super. உண்டனிலா நீ பேசும் அழகே ஒரு அழகு. உன் பேச்சில் மயங்கி விழுந்தேன் கீழே. விழுந்துட்டீங்களா? விழுந்துருங்க. அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துருங்க. ஹாய் ஹரா ரவி சிங்காரம் வாங்க. ஹாய், உங்களை லவ் பண்ணலாமா? யாரா இது? எங்கடா இருந்துடா வந்திருக்கீங்க? த்ரிஷா.
இது இல்ல, இது முடியல.
சக்திவேல் ப்ரோ வாங்க வாங்க, welcome. Trisha welcome. Ravi, என்ன என்ன நடக்குது? ஹாய், ஹலோ, வணக்கம். சாப்பிட்டாச்சா சக்திவேல் அண்ட் த்ரிஷா? நீங்களும் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? இன்னும் டைம் ஆகலை, 12:30 தானே ஆகுது. கொஞ்சம் லேட் ஆகும் இல்லையா?
நேரம் எப்போ வரும்? நேரம் எப்போ வரும்? நாக்கிட்டு வா, நாக்கிட்டு வா, நாக்கிட்டு வரனா, நாக்கிட்டு வரனா.
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to our live.
வெட்டுது போனேன்.
சரி, நான் சும்மா சொன்னேன். Okay okay. And என்ன ஊர் ரவி? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? என்ன ஊர்? டேய். அதில் இருக்கிறதுல கவுண்ட் பண்ணு, 1 2 3 சொல்லு.
இது சூடு சொல்லுவாங்க மிஸ்ஸு.
மிஸ்ஸே என்ன சொல்லுவாங்க?
ABCD, ABCD.
Chennai நீ, நான் பாண்டிச்சேரி.
ABCD சொல்லுவாங்க.
ஏபிசிடி சொல்லுவாங்களா?
ம் ம்.
டேய் எடிட்ஸே, நீ தூங்கும்போது என்னடா தன்னு தற்குறியே, ஓடிடு. இதுக்குனே லைவ் வருவீங்களாடா?
அப்படி கிடையாது பாட்டி.
அப்பா. நம்ம பாக்ஸ், ஜாண்டு பாக்ஸ்லாம் யூஸ் பண்ணுவோம்ல 90 கிட்ஸு. நடராஜ் வாழ்க வளமுடன் sister. Thank you, thank you Sakthivel bro. அப்படியே செத்துரு ஏடி எடிட்ஸு, செத்துரு. ஹாய், ஹலோ, வணக்கம். பாண்டிச்சேரி எங்கே? லாஸ்பேட்டையா? லாஸ்பேட்டை இல்லை ப்ரோ, விழுப்புரம் ரோடு இருக்குல்ல, இங்கே விழுப்புரம் டு பாண்டி ரோடு, அங்கே பங்கூர் ப்ரோ. விருதூர் மாவட்டம். வெல்லோ சந்திரமோகன். சந்திரமோகன், welcome to our live. வாங்க பேசலாம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சுங்களா? மதியம் என்ன சாப்பிட்டீங்க? லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசில் நீங்கள் வர்றதே. அண்ட் ரவி சிங்காரம், நீங்களுமே புதுசா?
நீ ரொம்ப சூப்பர். ஓகே ரவி சூப்பர். தொட்டது தொட்டது. ஹாய், ஹலோ, வணக்கம். ஸோ லைவ்ல இருக்கீங்கல்ல, லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேவா? ஏனே தெரியல, வியூ போகவே மாட்டேது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 3 டேஸாக லைவ் போகவே இல்லை, மூவ் ஆகவே இல்லை. 3 டேஸ் 4 டேஸாக. எந்த ஊர் மேடம்? பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரி ப்ரோ. நீங்கள்? ஹாய், ஹலோ, வணக்கம். டேய் தற்கூரி. ஹாய், ஹலோ, வணக்கம். ஐயோ, ஒன்றும் முடியல, ஒன்றும் முடியல, ஒன்றும் முடியல. எப்போ ரூமுக்கு வந்தாச்சு எப்படியோ. ஐயோ, உட்கார முடியல, ஒன்றும் முடியல. ஐயோ, என்ன இது? Hi, welcome to our live. எல்லாரும் போயாச்சா லைவ் விட்டு?
நீங்கள் என்னது? நீங்கள் சூப்பர் பிகர். மணிகண்டன் பி, வாங்க வாங்க, welcome. யோகி புள்ள, கம்மியர் கம்மியர்.
கண்டுபிடிச்சிட்டேன்.
கண்டுபிடிச்சிட்டு. ஹாய், ஹலோ, வணக்கம்.
எங்க வெளியில இருந்து கண்டுபிடிச்சிட்டேன். மோஃபன் கொடுவா.
No fan.
ம்.
ஃபேன் வேணாம் பட்டு. ஹாய், ஹலோ, வணக்கம். Gold tiger, welcome, hi.
வல்லுனு வல்லுனு பட்படி வல்லுனு.
AK Santhosh, வாங்க வாங்க.
அம்மா, முதல்ல இந்த அப்படி கூட.
குழந்தைகள், கணவர் என்ன வேலை? கணவர்
ம்.
Battery shop. சாப்பிட்டியா?
வட்டி சாப்பா.
சாப்பிடணும் ஏகே, நீங்கள் சாப்பிட்டாச்சா? உங்கள் மொபைல் எண், மொபைல் என்ன? 100. ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to our live. உங்க பேசலாம் லைவ்ல இருக்கீங்க. எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் லைக், ஃபர்ஸ்ட் டைம் வர சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பாய் பாய்.
பாய் பாய்.
பாய் பாய் சொல்லுது.
தொட்டது விட்டது. ஹாய், ஹலோ, வணக்கம்.
பொருள்.
Welcome to our live. Jasmina, hi hi Jasmina. எங்கே தான் ஃபோன் வைக்கிறது? ஸ்டாண்டு வேற என் பையன் இப்படி உடைத்து விட்டான்.
பட்டாசு பண்ண முடியாது. அவளை அப்படியே சுட்டுவேன். எப்படி சுட்டுவேன்.
ஸோ லைவ்ல இருக்கு, லைக் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இல்லாட்டி சுட்டுவேன்.
சுற்றுவியா?
ம்.
ஹாய், ஹலோ, வணக்கம். லைவ் போடுறா, போட வரையா?
ம்.
லைவ் ஃபேன் நிறுத்திட்டு வா. லைக் போட்டாச்சா? Okay, thank you, thank you, நன்றி. லைக் போட்டதுக்கு நன்றி. இப்போ எதாவது கரெக்டாக இருக்குது. ஒட்டு சூப்பர். சரி, ஓகே. ஹாய், ஹலோ, வணக்கம். ஜஷ்மி, ஜஷினா, சூப்பர். ஓகே. ஹாய், ஹலோ, வணக்கம். ஏ ஜெயராம் பண்ணாட ஓடிடு. ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க பேசலாம். லைவ்ல இருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. And first like, first time எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.
உடனே முடித்தா.
ஹாய், ஹலோ, வணக்கம். புரியுதா? இதோ இருக்குது. இருக்குடா. எந்த ஊர்? பாண்டிச்சேரி.
தயிர் பால் ஊற்றுறேன். ஏன் ஃப்ரிட்ஜ் திறக்கிற? ப்ளீஸ். பங்கூர் பங்கூர் ப்ரோ, பங்கூர் ப்ரோ. ஹாய், ஹலோ, வணக்கம் சார். லைவ் மூவ் ஆக மாட்டேது, என்னதான் பண்ணுறதுனே தெரியல, டென்ஷன் ஆகுது. ஆ, பூவா தயிர் பூவா? ஃப்ரிட்ஜு மூடு. டேய், ஃப்ரிட்ஜு க்ளோஸ் பண்ணுறா. டேய் யோகி புள்ள. ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க பேசலாம். லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் லைவ் ஃபர்ஸ்ட் டைம் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. என்ன ஆச்சு லைவுக்கு? ஹாய், ஹலோ, வணக்கம்.